உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் இந்த பிரபஞ்ச ரகசியத்தில் பல நுட்பமான விஷயத்தை வெறும் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை வாங்கி அதன் மூலமாக ராசி மண்டலத்தில் நீங்கள் எந்த ராசி என்று குறிப்பிட்டு அந்த ராசி மண்டலத்தின்படி உங்கள் பிறப்பிற்கு ஏற்ப இந்த கோச்சார பலன் என்ன செய்கிறது, அது இந்த மாத பலன் என்ன செய்கிறது என்று கேட்ட கேள்விக்காக இந்த நிகழ்வை உங்கள் முன் வைக்கின்றோம். நாம் ஐப்பசி மாத நிகழ்வு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஐப்பசி மாதத்தோடைய தொடர்பு எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், தன்னோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்னவா இருக்கும், இந்த ஆன்மீக அருள் அன்பு நேயர்களுக்கு இந்த ஆன்மீக அருள் மூலமாக மிக அற்புதமான துல்லியமான விஷயங்களை நுட்பமாக சொல்லி வருவதற்கான இந்த பெருமுயற்சியில் உங்களை வணங்கி வரவேற்று உங்களோடு பகிர்ந்து கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பு கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இதை தொடர்ந்து நாம் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மேஷ ராசியில் இருப்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது, கிரக நிலைகள்லாம் இந்த மேசராசியை ஒட்டி இருக்கின்ற கிரக நிலையை மிக மிக அற்புதமான கிரக நிலையாக இருந்தாலும் புரட்டாசி மாதத்தில் இருந்த சூரிய பகவான் ஐப்பசி மாதத்தில் உள்ளே வரும்பொழுது அந்த மாதத்தின்படி சூரியன் அங்கே 10 பாகையில் அவர் நீச்சமடைகிறார். மாத பலனை தெளிவாக எடுத்து சொல்பவர் சூரியன் தான். அந்த சூரியன் அங்கு 10 பாகை வெளிச்சத்திலிருந்து கம்மியாகிறார். அப்போ உச்சம் நீச்சம், மேஷத்தில் உச்சம் பெறுபவர் இங்கே நீச்சம் பெறுவதால் இவருக்கு என்னவாகும்? எது எது உச்சமாகிறது, எது எது நீச்சமாகிறது? இவருடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசி என்ற 5ஆம் இடமும் இந்த இடத்தில் நீச்சமாகிறது. எப்படிப்பட்ட இந்த ராசி மண்டலத்தில் சித்திரை மாதத்தில் வரும்பொழுது அந்த சூரியன் அங்கே உச்சமாகிறது. இந்த இரு மாதங்களிலும் ஏற்படுகின்ற நிகழ்வு இந்த மேசராசி நேயர்களுக்கு எண்ணற்ற விஷயங்களை அள்ளித்தரும்.
இது பெறக்கூடிய தன்மை வாய்ந்த மக்கள் யார், அதை பெற முடியாமல் தவிப்பவர் யார், அதை எப்படி பெற்று தருவது என்று ஜோதிடரை அணுகும்போது ஜோதிடர் பல நுட்பமான விஷயங்களை உங்களுக்கு நுணுக்கமாக சொல்லித் தருவார். அந்த வழியில்தான் இந்த ஜோதிட அருள் அன்பு நேயர்களுக்கு நாம் வழங்கி வருகிறோம். உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் மிக நுட்பமாக கவனிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால் எல்லையற்ற விசேஷங்கள் நடக்கும். யாரெல்லாம் பாதிப்புக்கு ஆளாகி ரண ரோகம் பிணி பீட தொல்லை தொந்தரவு என்றெல்லாம் அவதிப்பட்டீர்களோ அவர்கள் இப்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் முடிவு, நடக்கிறது நடக்கட்டும், இல்லை நடந்த வரை சந்தோஷம், அந்த அளவுக்கு நீங்கள் முடிவுக்கு வந்துடுவீங்க. ஏன்னு கேட்டால் தன்னுடைய சுய கௌரவம் போகுது, தன்னுடைய பெற்றோர்களுடைய சொல்ல நம்ம சொன்னால் அவங்க கேட்குறதில்ல, அவங்க சொன்னால் நம்ம கேட்குறதில்ல, இப்படிப்பட்ட பதட்டமான மனசு வேதனைப்பட்ட இந்த காலத்தை இந்த நேரமானது, இந்த ஐப்பசி மாதமானது மிகவும் அழகாக உங்களை தெளிவாக எடுத்து செல்லும். எப்படியெல்லாம் எடுத்து செல்லும்? உங்கள் பாருங்கள், 12ஆம் இடத்துல சனி இருக்கிறார், முன்னும் பின்னும் பார்த்துக்கிறார், அந்த ராசியை அப்படியே பிளாக் பண்ணி வச்சுட்டார். 7ல் சூரியனும் செவ்வாவும் இருக்காங்க. அக்னி கிரகங்கள் ரெண்டு பேரும் 7ல் வந்திருக்காங்க. அப்போ 7ல் வந்திருக்க கிரகங்கள்னா அது நீங்கள் பிறருக்கு ஒத்து போகணும். உங்களுடைய பார்ட்னருக்கோ உங்கள் மனைவிக்கோ இல்லை கணவனுக்கோ நீங்கள் ஒத்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் சண்டை சச்சரவும் வரும். அந்த சண்டை சச்சரவு வருவதை நாம் யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் அது இயற்கை தருகின்ற ஒரு அற்புத விளையாட்டு. உணர்கின்ற ஆற்றலை நீங்கள் பெறுவதற்கு குருவின் ஆலோசனை பிரகாரம் அந்த நுட்பத்தை நீங்களும் விளையாட கற்றுக்கிட்டீங்கன்னா மிக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக கணவன் மனைவி சண்டை சச்சரவு வருதுன்னா ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழுங்கள். அது எப்படி வாழணும்னு கேட்டு அதன்படி வாழுங்கள், உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதுக்குன்னு சில உச்சாடன மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரங்களை உங்களுடைய வார்த்தை உபதேசத்திற்கு ஏற்ப பெற்று அந்த உச்சாடனத்தை நீங்கள் உங்கள் உள்ளுக்குள்ளேயே உங்களுடைய மனதுக்குள்ளேயே அந்த உச்சாடனத்தை போட்டு நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரத்தை இயக்க கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புறநோய் உங்களை தாக்காது. அகநோயை பொறுத்தவரையும் நீங்கள் தான் அதை சரி செய்யணும். ஏன்னு கேட்டால் அது சரி பண்ணுகின்றதற்காக தான் இந்த பூலோகத்தில் நம்ம பிறக்கிறோம். அப்படி இந்த பூலோகத்தில் பிறக்கிற நாம் நம்மை நாம் உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அதை தக்க வைத்து கொள்ளுமாறு மிக பக்குவமாக உணர்ந்து உணர்ந்து அதை எடுத்து செல்ல வேண்டும். அன்பே உயிர், அறிவே உலகம். இந்த அறிவை போட்டி பொறாமை என்பதனால் சிலரால் பாதிக்கப்படும். ஆனாலும் இன்றைக்கி சூரியன் நீச்சமாக ஆகிறதுனால உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் ஆன்ற ஒரு சிலருக்கு வெறிகுணம் வரும், சில பேருக்கு விட்டு கொடுக்கும் தன்மை வரும். அவரவர்களுடைய பிறப்பு ரகசியத்திற்கு ஏற்ப மாதிரி உங்களுடைய சொல்லும் செயலும் சூப்பராக இருக்கும். அதில் வந்து நீங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ண மாட்டீங்க. நேரடியாக உங்கள் பார்ட்னர், உங்கள் மனைவி இல்லை கணவன் உங்களுக்குள்ளே தான் நடக்கும். ஒரு சில 20 வயசுலேருந்து 30 வயசு உள்ளவங்க கடுமையான பாதிப்புக்கு ஆளாவாங்க. பாதகஸ்தானத்தில் ராகு வேறு இருக்கானா, அவன் என்ன செஞ்சிருவான்னா உங்களை அப்படியே திக்குமுக்கலாட வச்சிருவான். உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் நினச்சது சரியான முறை தான், அந்த சரியான முறையிலிருந்து வேறு வழிக்கு அவன் எடுத்துருவான், உங்களை டைவர்ட் பண்ணி விட்டுருவான். ஆனால் நீங்கள் அதில் தயங்காதீர்கள். 5ல் இருக்கிற அந்த கேது பகவானுடைய அனுகிரகத்தை உள்வாங்குங்க. ஏன்னு கேட்டால் உள்வாங்கி உள்வாங்கி பக்குவம் அடைவதற்கு ஞானகாரகனாகிய கேது இந்த மேசராசிக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் சிறப்பாக எடுத்துகிட்டு போகிறார். விநாயகரை விட்டுடாதீங்க. விநாயகம் என்பது நாயகம் என்பது நீங்கள்தான். இரண்டு கைகளாலையும் சிரசில் குட்டி கொண்டு தன்னுடைய விரல்களால் தன்னுடைய காதை பிடித்து கொண்டு தோப்பு கரணம் உட்கார்ந்து எழுந்துறீங்க. அப்போ பாருங்கள் என்ன அற்புதமாக இந்த உடல் எப்படி இருக்கும் பாருங்கள். நோய் நொடியே வராதுங்க. உட்காந்து எழுந்திரிச்சு பாருங்கள் அந்த முதுகு தண்டு உடலாம். அதற்கு பிறகு 3 சுத்த சுத்துங்க. அப்போ ஓங்கார பொருளுடைய ஓம் என்ற அந்த வார்த்தையை நீங்கள் கூற கூற உங்கள் உடலுக்குள்ளே ஒரு மினுமினுப்பு வரும். நெத்தி புருவத்தின் கீழே உங்களுக்கு ஒரு ஒளி வரும். நீங்கள் கைகளை கொண்டு மூடினால் கூட அதுக்குள்ளே வண்ண வண்ணங்களாக பல உங்கள் எண்ணத்திற்கு ஏற்ப அந்த ஒளி வந்து ஒளிவட்டம் உங்களை ஆறுதல் படுத்தி பக்குவப்படுத்தி இருக்கின்ற கிரகங்களை அனுசரித்து உங்களுடைய வாழ்க்கையை லெவலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிகவும் அற்புதமான பயணத்தை செய்யப்போகும் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.